பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எழிலும் அதே மாதிரி செல்வியும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. உடனே ராதிகா வந்து எதுக்காக நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படி நான் என்ன சொல்லிட்டேன்? கோபி வந்து இவ்வளோ வைனோட்டாக வந்து பிஸ்னஸ்க்கு தேவையான விஷயமே அது ஒன்று தான் தெரியுமா? அதை வந்து அந்த அளவுக்கு சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இதுக்கு எதுக்காக நீங்கள் வந்து சிரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. மேடம், முதல்ல உங்கள் புருஷன்கிட்ட போயிட்டு உண்மை என்னன்றதை கேளுங்க. யார் கடைசி நேரத்தில் கை கொடுத்ததுன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து உங்கள் புருஷனோட புகழை இங்கே பாடாதீங்கன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு என்ன இது, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் வந்து இருக்காதீங்க, நீங்கள் பேசுறது பண்ணுறது எதுவுமே வந்து எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்க மாதிரி எல்லாம் கிண்டல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராதிகா வந்து நேராக கோபி கிட்ட போகிறாங்க. கோபி கிட்ட போயிட்டு என்ன நடக்குது வார்த்தை வந்து நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல கோபி, பாக்கியா தான் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உங்க தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணதான் நினச்சிக்கிட்டு நீங்கள் எப்படி இப்படியெல்லாம் இருக்கலான்னு ரொம்ப கோபப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. இல்லை அது தெரிஞ்சால் நீ கோபப்படுவியன்னு சொல்லிட்டு தான் நான் என்ன கோபப்பட போகிறேன், நீ வந்து இப்படி பண்ணது ரொம்ப தப்பு, அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் வந்து நான் எப்படியெல்லாம் பில்டப் பண்ணேன், கடைசியில் எல்லாம் இப்படி சொதப்பிட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் ராதிகா வந்து தலையில ஒரு கொட்டு வைக்கிறாங்க. என்ன ராதிகா, சின்ன குழந்தைங்க தப்பு பண்ணால் தலையில கொட்டு வைக்கிற மாதிரி வைக்கிற, சின்ன பசங்க நான் கூட சொன்னதை புரிஞ்சுக்கும் கோபி. இங்க பாருங்க, உங்களெல்லாம் யாராலையுமே மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் இருக்காங்க ராதிகா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரி ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.